அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தோட்டத்தில் எல்லாம் விதையெல்லாம் போட்டிருந்தோம். இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இது தனியாக வந்துட்டு இதை நான் விதை போடும்போது வீடியோ போடலை. பாட்டி தான் அதான் கொடி ஐட்டம்லாம் தனியாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இது மாதிரி ஒரு குட்டு ரெடி பண்ணி விதை போட்டுட்ருந்தாங்க. இதுலேயே வந்துட்டு புடலங்காய், பாவக்காய், பீக்கிங்காய் விதை போட்டிருக்காங்க. இது வந்துட்டு பீக்கங்காய், இது வந்துட்டு பாவக்காய், இந்த கொடி வந்துட்டு புடலங்காய். அதுக்கு பாருங்க பந்தல் எப்படி போட்டிருக்குறாங்க அப்படின்ட்டு. இது இருக்கிற குச்சியெல்லாம் வச்சு பாட்டி பந்தல் இதெல்லாம் பாட்டி தான் போட்டாங்க. மாற்றி பிடிச்சி எல்லா விதை போட்டதில் வந்துட்டு ஒன்று ஒன்று முளைச்சிச்சு, முளைக்கல. இது வந்துட்டு முள்ளங்கி. எல்லாம் வெண்டைக்காய் விதை அதை இதைன்னு போட்டது தம்பிங்க கைக்கு வந்ததை எல்லாம் போட்டாங்க. அதான் முள்ளங்கி பாருங்க நல்லா வந்திருக்குது. இது வந்து வெண்டைக்காய். இங்கே தான் வெண்டைக்காய் காயே காய்ச்சிருக்கு. இதெல்லாம் வெண்டைக்காய் செடி. இதில் கொண்டுட்டு போய் பீக்கங்காய் விதையை ஊனி விட்டுட்டாங்க. சரி ஏன் பிடுங்கி எறியணும், ரெண்டு காய் காய்க்கிட்டு அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். இந்த பாருங்கள், இங்கே 2 3 பீக்கிங்காய் செடி, 2 பீக்கிங்காய் செடி போட்டு விட்டாங்க. இது வந்துட்டு கொடி அவரை, கொடி தட்டக்காய் அது போட்டிருக்காங்க. இது கொட்டைச்செடி, கொட்டமுத்து செடி. நானும் நிறைய நர்சரி போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா கொய்யாக்காய் செடி நல்லா காயோடவே கொடுத்தாங்க. சின்னத்துலேயே இது பண்ணோம் அப்படின்ட்டு. அதான் காய் விழுந்திருக்கு. ஏதோ பூச்சி இது மாதிரி கடிச்சிட்டு கொஞ்சம் மண் சரியில்லை, களிமண் மாதிரி இருக்குது, அதனால சீக்கிரம் சீக்கிரம் காயுது. நாங்கள் அதுக்கு ஏதாவது பண்ணணும். இது நெல்லிக்காய். இது வந்து சீத்தாப்பழ மரம். இங்கேயும் இது என்ன கொடின்னு தெரியல, இங்கேயும் ஒரு கொடி போட்டிருக்காங்க. வெண்டைக்காய். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதை பீக்கங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க, நல்லா பூவை பொறிச்சு போட்டாங்க. இவங்களை வச்சுட்டு தோட்டம் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. இது ரோஸ் செடி ஒன்று வாங்கி வச்சேன், மஞ்சள் கலர் ரோஸு. நல்லா பூ பிடிச்சிருக்கு. சரி, நல்லா ஒரு 2-3 பூவும் பூத்துடுச்சு, நல்லா தழைஞ்சிடுச்சு இந்த மண்ணுக்கு.
எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.